ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால ஜென்யூனான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. அண்டர் சேசஸ், பாடி கேபின் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. முன்னாடி பூமு ஸ்டிக்கு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூமு ஸ்டிக்கு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு தரமான கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு தரமான கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷெல்லாம் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷெல்லாம் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடியும் பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்பில் எங்கேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்பில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாமல் வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக்கர் பக்கெட்டெல்லாம் ஓட கிடையாதுங்க. பியூர் எர்த்தோருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. அது ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்கனால பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 28 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரோட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி தேவை இருக்கிறீங்க வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.